ஓம் சாய்ராம். உங்க வீட்டில் இருக்க பண கஷ்டம் தீர்றதுக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு உங்களுக்கு ஒரு பைசா கூட செலவாகாதுங்க. ஆனா இதை செஞ்சு முடிச்சிட்டாவே போதும், உங்க வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சம் ரூபாய் பணம் வந்து சேரும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான். பல பரிகாரங்கள் செய்து உங்களுக்கு அந்த அளவுக்கு சக்சஸ் கிடைக்கலனா இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு 100% சக்சஸ் சீக்கிரமாகவே கிடைக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. என்னதான் கஷ்டப்பட்டு 24 மணி நேரம் வேலை செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா சில பேர் வீட்டில் வந்து காசு பணம் தங்கவே தங்காது. அவங்க லட்சக்கணக்கான ரூபாய் வந்து வெளியே கொடுத்து வச்சிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு தேவை வரும்போது ஒரு பைசா கூட அவங்களால வாங்க முடியாதுங்க. எவ்வளவோ கஷ்டப்பட்டு வேலை செய்தாலும் அவர்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வருவதற்கு சில தடைகள் இருந்துகிட்டே இருக்கும். இந்த தடையினால என்ன ஆகும்னா அவங்க மேலும் மேலும் கடன் வாங்கி கடனாளியாக தான் இருப்பாங்க. இப்படிப்பட்ட பணத்தடைகள் எல்லாமே நீங்கணும்னா இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வந்து உங்க கண்ணு முன்னாடியே தெரியுங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எல்லாருடைய வீட்லையும் தினமும் வாச தெளிச்சு கோலம் போடுவாங்க. இப்படி கோலம் போடக்கூடிய அந்த மாவு வந்து கோலப்பொடியாக இல்லாமல் அரிசி மாவாக இருந்தால் ரொம்ப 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 நல்லது. சரிங்களா? இதை மட்டும் நீங்க மறந்துடவே மறந்துடாதீங்க. நீங்கள் கோலம் போடக்கூடிய அந்த மாவு வந்து அரிசி மாவாக இருந்தால் உங்கள் வீட்டிற்கு பணம் வருவதை யாராலும் தடுக்க முடியாது. சரிங்களா? சில பேருக்கு வந்து கஷ்டமாக இருக்கும், அரிசி மாவு வச்சு கோலம் போட முடியல அப்படின்னாலும் அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுங்க. கொஞ்சோண்டு கோலப்பொடியை கலந்து நிலைவாசலில் கோலம் போடுங்கள். சரிங்களா? நிலைவாசலை கூட்டி கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி கலந்த தண்ணீரை வாசல் முழுவதும் தெளித்து அழகாக கோலம் போட்டுவிட்டு இறுதியாக அந்த அரிசி மாவு கோலப்பொடியை வைத்து நிலைவாசலில் ஸ்ரீ அப்படிங்கிற வார்த்தை எழுதணும். இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன், இந்த வார்த்தையை எழுதுங்க. சில பேருக்கு டவுட் இருக்கும், என்னங்க இந்த வார்த்தை எழுதிட்டு எப்படிங்க எல்லாரும் காலில் மிதிப்பாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு சத்தியமாக கேள்வி வரும். இப்போ வந்து என்ன பண்ணீங்கன்னா, நீங்கள் நடுப்பகுதியில் இந்த வார்த்தையை எழுதாதீங்க. நிலைவாசலுக்கு ஏதாச்சும் ஒரு பக்கம், சரிங்களா? அந்த நிலைவாசலுக்கு ஏதாச்சும் ஒரு பக்கம் யாருடைய காலும் படாத மாதிரி அந்த இடத்துல இந்த ஸ்ரீங்கிற வார்த்தையை சின்னதாக எழுதிக்குங்க. சரிங்களா? இந்த ஸ்ரீங்கிற சின்ன வார்த்தையை சின்னதாக எழுதிட்டு நீங்கள் இப்படி அரிசி மாவினால் கோலம் போடும்போது உங்கள் வீட்டிற்குள் மகாலட்சுமி நுழைவதற்கு எந்த ஒரு தடையுமே இருக்காதுங்க. சரிங்களா? இது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்க. உங்கள் கண் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. அந்த மகாலட்சுமி தாயோட பரிபூர்ண அருள் உங்கள் வீட்டில் இருக்கும். உங்கள் வீட்டில் வந்து செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். கடன் எல்லாம் எப்படி காணாமல் போகுது மட்டும் பார்த்துங்க. அதே போல் வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ நீங்களே அந்த நாளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும், செவ்வாய்க்கிழமையாக இருக்கட்டும், அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, இப்படி சிறப்பான நாட்கள் வரும்போது ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கி ரெண்டாக நறுக்கி அதில் குங்குமத்தை தடவி உங்கள் வீட்டோட ரெண்டு வாசலிலும் வைத்து விடுங்கள். சரிங்களா? உங்கள் வீட்டு வாசலோட நிலைவாசலை ரெண்டு பக்கம் வச்சிட்டாலே போதும். இந்த விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தாலே உங்கள் வீட்டில் பணம் நுழைவதற்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி நீங்களே யோசிச்சு பார்க்க மாட்டீங்க, எப்படிரா இவ்வளோ பணம் வந்துச்சு அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் வீட்டிற்குள் பண வரவு அதிகமாக வரத் தொடங்கும். இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவே வைக்காதீங்க. ரொம்ப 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 சிம்பிளான பரிகாரம். ஆனால் இந்த பரிகாரத்தை மட்டும் நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். கூடவே நீங்கள் பணம் சம்பாதிப்பதற்குண்டான அனைத்து வழிகளையும் முயற்சி செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரங்க இந்த பரிகாரம். இதை மட்டும் செஞ்சு பாருங்க. அந்த மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண அருளால் உங்கள் வீட்டில் எப்படி வந்து பணம் வந்து சேருதுன்னு பாருங்க. இருக்க கடன் சுமை எல்லாமே நீங்கி, எப்பா இத்தனை நாளாக கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் ஒரு விடியகாலம் வந்துச்சு அப்படிங்கிறது நீங்கள் நம்புகிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இன்னைக்கு சாயந்தரமே இந்த இதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நாளையிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகும். அந்த மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண அருள் கிடைச்சி கண்டிப்பாக நீங்களும் உங்கள் குடும்பமும் சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக ஒரு பணக்கார வாழ்க்கை வாழ்வீர்கள். அந்த அளவுக்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு ரிசல்ட்ஸை கொண்டு வந்து கொடுக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.